உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம்ம ஹெல்த்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புடலங்காயில் உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய விதைகள், அதோடு சேர்த்து பீர்க்கங்காய், இந்த மேல் தோல் உள்ளுக்குள்ளே இருக்கிற சதைப்பற்று எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அருமையான ஒரு எக்ஸலண்ட்டான ஆரோக்கியத்துக்கு மிகச்சிறந்த வழியை காமிக்கக்கூடிய துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க, இந்த பீர்க்கங்காயை நான் அப்படியே ஸ்லைஸ் போட்டு பீசஸாக கட் பண்ணிட்டேன். இந்த புடலங்காய் விதைகளும், அந்த புடலங்காய் மட்டும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய விதைகளும் ரொம்ப ரொம்ப சத்து வாய்ந்தது. அதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வாணலியை எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு அதை போட்டு அது பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு டீ டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அப்புறம் நாலு மிளகாய் வற்றல், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி விதை. இது வந்து புளியை எதுக்கு எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க, that is வறுத்த பிறகு நாம் சேர்த்து அரைக்கிறதுக்கு. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு, அப்புறம் தேங்காயை ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா நம்ம செஞ்சு கொடுத்துருவோம். இப்போ கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இது வெடித்ததும் இந்த போர்ஷன் ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து நாம் இதில் போட்டு வறுத்துடலாம். கொஞ்சம் அப்படியே கடுகு வெடிக்கட்டும். இது பாதி வெடிக்கும்போது நான் இதில் போட்டுடுறது, ஏன்னா ஃபுல்லாக வெடித்தா அந்த கடுகு வந்து கருகின ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால ஸோ இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு, கொத்தமல்லி விதை, உளுத்தம் பருப்பு, மிளகாய் வற்றலை ஃபஸ்ட்டு ஸ்லாட்டாக போட்டு நம்ம கோல்டன் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் இதை நம்ம வறுக்கும் போதே ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இது நல்ல கோல்டன் ஃப்ரை கலர் வந்தாச்சு. அந்த சமயத்தில் இதை நாம் வாணலிலேருந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஆற விட்டுடலாம். அடுத்த ஸ்லாட்டாக ஒரு டீஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை இதையும் போட்டு நாம் வறுத்து கொடுத்துருவோம். தண்ணி கையோடு அப்படியே எடுத்து இந்த மிளகை தொட்டதும் அது ஒரு பக்கம் அதாவது இந்த இந்த சவுண்டு வராது. இதையும் வந்து நல்லா வறுத்து எடுத்து அந்த ஒரு பிளேட்டில் ஆற விட்டுடலாம். இப்போ அடுத்தது இந்த புடலங்காய் விதைகள், இதை எடுத்து போட்டுருவோம்.
இந்த புடலங்காய்ங்கிறது வந்து ஆக்சுவலாக இப்போ இருக்கக்கூடிய ப்ரெசன்ட் வேர்ல்டில் வந்து அதோட வேல்யூ நிறையா பேருக்கு தெரியறதில்ல அப்படிங்கிறது தான் நமக்கு it's a real truth. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸு. சரி, புடலங்காயை தான் இருக்குது அப்படின்னு நினச்சா இல்லை, புடலங்காயோட உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த விதைகளில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அவ்வளோனா அவ்வளோ சத்து இருக்குது. ஃபைபர், அந்த கால்சியம், ப்ளஸ் இப்போ வந்து மெடிக்கல் வேர்ல்டு ஹேஸ் டேர்ன்டு என்னன்னாக்கா இந்த கட் ஹெல்த்னு சொல்லி இந்த குடலோட இதை வந்து அவங்க ரொம்ப முக்கியமாக கொண்டு வராங்க மனிதனுடைய ஆரோக்கியத்தில். அப்படிப்பட்ட குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த புடலங்காயோட விதைகள் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ புடலங்காய்ங்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு காய், that is vegetable. அதில் பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் விதை கூட அவ்வளோனா அவ்வளோ பெனிஃபிட்ஸ். அதனால ஜஸ்ட் லைக் that அப்படியே மேல் தோலை யூஸ் பண்ணிட்டு அந்த புடலங்காயை யூஸ் பண்ணிட்டு விதையை தூக்கி போடவே வேண்டாம். அவ்வளவு பெனிஃபிட்ஸ். ஃபைபர் இப்போது நிறையா பேர் வந்து இந்த வின்டர் சீசனில் வயசில் பெரியவங்கள்லாம் கொஞ்சம் இந்த கான்ஸ்டிபேஷனில் இது பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த புடலங்காயோட விதைகளாகட்டும் புட புடலங்காய் ஆகட்டும், அது வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இந்த கான்ஸ்டிபேஷனையே அது சரி பண்ணி கொடுத்துரும். பாருங்க, இது போல் ஒரு ஒரு டீஸ்பூன் தான் ஆயில், அதை விட்டு இது மாதிரி வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வதங்க ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு டூ மினிட்ஸ் வதங்கினதும் அப்படியே எடுத்து நம்ம அந்த பிளேட்டில் ஆற விட்டுருவோம். இந்த புடலங்காய் விதைகளுக்கு அப்புறம் பீர்க்கங்காய் நம்ம ஸ்லைஸ் போட்டு வச்சுருக்கோம், அதையும் எடுத்து போட வேண்டியது தான். இப்போ நம்ம பீர்க்கங்காய் தோலையுமே சேர்த்து தான் யூஸ் பண்ணுறோம். இந்த பீர்க்கங்காயோட அவுட்டர் போர்ஷனை எடுத்துட்டு உள்ளே இருக்கிறத மட்டுமே யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இதுவும் ரொம்ப ஒரு மெடிசினல் வேல்யூ உள்ளது தான். அந்த பீர்க்கங்காயும் சரி, அதனுடைய மேல் தோலுமே ஆகட்டும், அவ்வளோனா அவ்வளோ நல்லது. ஸோ அதையும் ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் நல்லா அந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு நாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஈவன் ரெண்டையுமே ஜூஸ் போட்டு குடிக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேருக்கு அது அவ்வளவா பிடிக்கிறது இல்லை பச்சை ஜூஸ் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை போல் இதை பச்சையாக இருக்கக்கூடிய தன்மையை நீக்கி இதை லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துட்டோம்னா அவங்க நல்லா சாப்பிடலாம். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, நம்ம இப்போ இதை மாதிரி வதக்கி இந்த துவையலை செஞ்சு நாம் சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு செஷன் இப்போ காலையில் சாப்பிட்டோம்னா மதியத்துக்குள்ளேயே உங்கள் ஹெல்த்தில் ஒரு மேஜர் ஒரு பாசிட்டிவான டிஃபரன்ஸ் தெரியறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க.
இந்த லேப்லெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கிரியேஷன் கண்டுபிடிக்கிறாங்கன்னா முதல்ல எலிக்கு கொடுத்து அது சரியாக இருக்கா, அந்த இது வந்து சஸ்டெயின் ஆகுதா, அதை தாங்குதா, என்ன சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாமே பார்ப்பாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தால் அதுக்கப்புறம் மனுஷனுக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இப்போது இருக்கக்கூடியதில் முதல்ல வந்து எங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களே பண்ணி இது போல் க்ரியேட்டிவாக ஒரு ஐடியா யோசித்து அதுக்கப்புறம் அதை செஞ்சு நாங்கள் சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டு தான் மக்களுக்கு கொண்டு வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ நம்பிக்கையான விதத்தில் நீங்கள் அவசியம் இதெல்லாம் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாருக்குமே. இது வந்து ரொம்ப ஹெல்த்து. டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கெல்லாம் இது வந்து கை கண்ட கண் கண்ட மருந்து, கை மேலே பலன்னு சொல்லலாம் இதை. ஸோ அவசியம் ட்ரை பண்ணுங்க. இப்போ இது ஓரளவுக்கு அந்த பச்சை தன்மை போக ஆரம்பிச்சாச்சு. இன்னொரு டூ மினிட்ஸ் இது போல் வதக்கிட்டு நாம் அந்த பிளேட்டில் ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி இந்த மேலே இருக்கக்கூடிய பீர்க்கங்காய் தோல் அதெல்லாம் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்து கொண்டு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயில் நல்லா அப்படியே வதக்கி கொடுத்துட்டோம்னா இதையும் அந்த வறுத்த வறு வதக்கிய பொருட்களோடு சேர்த்து நாம் துவையலுக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ இந்த பீர்க்கங்காய் ஆகட்டும் புடலையா புடலங்காய் ஆகட்டும் அதில் உள்ள ஒவ்வொரு பார்ட்டுமே மெடிசினல் வேல்யூ. இப்போ இந்த டயபெட்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இதோட ஜூஸ் பீர்க்கங்காயும் புடலங்காயும் சேர்த்து அரைச்சி ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வந்தால் அவ்வளவு தூரம் உள்ளுக்குள்ளே இருக்கிற காயங்கள் எல்லாமே ஆறிடும். அதனால அந்த பஸ் ஃபார்மேஷன் அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளவு பெனிஃபிட்ஸ் உள்ளதை நாம் வீட்டிலையே சிறப்பான முறையில் ஆரோக்கியமான சுத்தமான சுகாதாரமான முறையில் இது போல் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகிடுங்க. பேசிக்காக பார்த்தீங்கன்னா நாம் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அதில் நம்ம வந்து கவனமாக ஒரு ஃபுல் கான்சன்ட்ரேஷன் கொடுத்தாலே அந்த டைம் ஆஃப் கன்சம்ஷன், எப்போ எந்த நேரத்தில் சாப்பிட்றோம் அப்படின்றது, அதுக்கப்புறம் எவ்வளவு எப்படி சாப்பிட்றோம், என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்றோம், எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றும் எவ்ரி திங் மேட்டர்ஸ். ஒவ்வொன்றுக்குமே ஒரு இம்பேக்ட் இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது, அதுக்கான இம்ப்ளிகேஷன் இருக்குது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவை தயாரிக்கும் போதும் சரி, அதை இப்போ that is readiness, அதை செலக்ட் பண்ணும்பொழுதும் நம்மளுடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையுமே சொல்கிறாங்க.
ஒவ்வொரு வேளை உணவுலேயும் நம்ம ஒரு பர்டிகுலர் அட்டென்ஷனை கொடுத்து ஏதோ சாப்பிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் நம்ம ஒவ்வொரு சமயத்துலேயும் இது போல் கேர்ஃபுல்லாக இருந்து செலெக்ஷன்லேருந்து அதை சூஸ் பண்ணுறதுலேருந்து என்னென்ன காய்கறி எப்படி தரமாக வாங்கணும், எப்படி அதை முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சூஸ் பண்ணி நம்ம செஞ்சு சாப்பிட்டு வந்தாலே நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப்பை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து இந்த கா தலைப்பகுதி வந்திருக்கு, இது தேவையில்லை, இதை வந்து தூக்கி விட்டுடலாம், இது அவசியம் கிடையாது. ஸோ இது மாதிரி பாருங்க, நல்லா வதக்கி இதோட பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வதக்கி இதை எடுத்துட வேண்டியது தான். இப்போ நாம் வதக்கி வறுத்து எல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதை இந்த பிளேட்டில் ஆற விட்டுட்ருக்கோம். இதோட ஒரு மூடி தேங்காய் அதையும் ஒரு பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இதோட ஒரு சின்ன அளவுக்கான புளி அதையும் வந்து இதோட சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு இதை நம்ம துவையலாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
பாருங்க, நம்மளுடைய டேஸ்டியான எக்ஸலண்ட் டேஸ்ட்டாக இருக்குது, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ரொம்ப டேஸ்டான புடலங்காய் விதை பீர்க்கங்காய் போட்டு அரைச்சி எடுத்த துவையல் ரெடி ஆயாச்சு. இதை நாம் தயிர் சாதத்துக்கு, அப்புறம் வந்துட்டு the that is idli, dosa, chapati எல்லாத்துக்குமே நாம் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. நம்மளுடைய ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கிறது மட்டுமே இல்லாமல் நம்மளோட ஓவரால் ஹெல்த்தையே இது வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குது. நான் சொன்ன மாதிரி அடுத்த செஷனே காலையில் சாப்பிட்டா மதியம், மதியம் சாப்பிட்டா நைட்டுக்குள்ளேயே நமக்கு அதோட பாசிட்டிவ் இம்பேக்ட் தெரியுது. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஹெல்த்தியான ரெசிபியை அவசியம் ட்ரை பண்ணுங்கள். இது போல் மேலே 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 நல்ல நல்ல ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் சந்திக்க போகிறோம். We will meet you often.